வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற ஜோதிட நிகழ்ச்சிக்காக குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சுப முகூர்த்த நாள். ஆமாங்க, இன்று மூன்றாம் பிறை பார்க்குறவங்க பார்க்கலாம். மூன்றாம் பிறை பார்த்தாக்கா ஆயுசு கூடும், நோயில் இருந்து விடுதலை, சரிங்களா, இது கிடைக்குங்க. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு மேற்கு திசை. அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை பிரதமை திதி. அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை புனர்பூச நட்சத்திரம். அதன் பிறகு பூச நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை பவகரணம். அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி இருபத்தாறு நிமிடம் வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவகரணம்.
இன்றைய யோகம், இன்றைய நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை கேட்டை நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு மூல நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாளில் இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகள் அனைத்தும் ரொட்டீன் ஒர்க் நீங்கள் செய்கிறதுல தவறு எதுவும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் பெருமைப்படும் அளவுக்கு சில சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்க இருக்குங்க. அதனால் மனசு உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஐந்து வயது முன்னால் எப்படி இருந்தீங்களோ அந்த நிலைமைக்கு இன்றைக்கி ஆயிடுவீங்க. ஆமாங்க, அவ்வளவு பூரிப்பு, சந்தோஷம் இதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆதரவு கிடைக்குன்னா எதிர்த்தவங்களாம் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், என்னால் எல்லாம் முடியும் என்ற துணிச்ச துணிவு க கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இன்பம் கலந்த சுகமான நாளுங்க. கணவன் மனைவி உறவு சீர்படும். பிரிந்திருந்த மனைவி கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் இன்றைய நாள் வெளியில் சென்று வர அல்லது குழந்தைகளை அழைத்து கொண்டு நீங்கள் வெளில போனாலும் சரிங்க, இன்றைய நாள் மொத்தத்தில் குழந்தைகளும் உங்களுக்கு சந்தோஷத்தை தெரிவிப்பாங்க. அவர்கள் விரும்பிய பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வரும். மொத்தத்தில் கொஞ்சம் செலவு தான் இருந்தாலும் செலவு பண்ணாலும் சந்தோஷம் கிடைக்கும் இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவி உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதா இன்னைக்கு செய்தி கொடுப்பாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு திடீர் செய்தி, நல்ல செய்தியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உற்சாகமான நாளுங்க. உற்சாகமான நாள்னா உங்களுக்கு எதையும் தள்ளி தள்ளி போட்டு வந்த உங்களுக்கு இன்றைய நாள் இனிதாகவே துவங்கும். மனசு சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர் பூர்வீக இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. உங்களுக்கு இன்றைய நாள் அதிமுக்கியமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் மட்டும் கவனிச்சிக்கிங்க. ஏன்னா அதில் நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோபம் வேண்டாம், கொஞ்சம் நிதானம் தேவை, கொஞ்சம் பொறுமையும் தேவை. அதை மட்டும் கடைப்பிடிச்சிங்கனாக்க இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக மாறிடும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகிப்புத்தன்மை தேவைப்படக்கூடிய நாளாகவும், அனைவரையும் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா இன்றைய நாள் பிரச்சனை இல்லாமல் போகும் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும் மனநலம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் ராமர் பச்சைனுங்க. ராமர் நீலன்னு சொல்லுவாங்க, ஆனால் ராமர் பச்சை அப்படின்னா அது ஒரு கலர்.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழம்பிய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில இடையூறுகள் இன்னைக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையிறதுக்கான வழி தெரிய வரும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன அமைதி தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா அது உரண்ட போயிட்டு இருக்கும் அந்த மனசு. இன்றைய நாள் மட்டும் மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது இந்த சிம்ம ராசி அன்பர்களின் வேண்டுகோள். ஏன்னா இன்றைய நாள் உங்களை அது நீங்கள் கட்டி வைக்கலைன்னா பெரு சிம்ம ராசி அன்பர்களின் மனசு இன்னைக்கு பெருத்த செலவில் கொண்டு விட்டுடும். அதனால் முடிந்தவரை மனக்கட்டுப்பாடு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தேவைப்படும். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், மனதை அடக்குவோன் மகான். அவ்வளோதான், சுருக்கமாக சொன்னால் அவ்வளோதான் விஷயம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நாள் அது வாங்கணும், இது வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும், மாற்றி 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 பொருள் வாங்குறதுலேயும் பணத்தை விரயம் பண்ணுறதுலேயும் குறியாக இருப்பீங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நண்பரின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் மனசு கொஞ்சம் சந்தோஷம் அடையும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புதுமை, இதுவா அதுவா என்று உங்களுக்கு புரிய வரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. உங்களை மெச்சாதவங்க இன்னைக்கு இல்லை. ஆமாம், இவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை, இவங்களால தான் நான் இங்கே வந்தேன், இவங்க அந்த நேரத்தில் உதவி செய்யலைன்னா நான் இன்னைக்கு மனுஷனே இல்லை, அப்படிலாம் இன்னைக்கு சொல்லி புகழ் உங்கள் மீது மழையா வெள்ளமாக, புகழ் வெள்ளம்னு சொல்லலாம் உங்களுக்கு இன்றைய நாள். அது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு மன சந்தோஷமும் ஏற்படுங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு மனசு இன்னைக்கு சந்தோஷம் ஏற்படும், கிளுகிளுப்பு ஏற்படும். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமைகள் எல்லாமே இன்னைக்கு வெளிப்படுறது வெளிக்காட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பு வந்திருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள், மனக்குழப்பங்கள்லாம் தீர்ந்து ஒரு விடை கிடைக்கிறதுக்கான நாளாக இருக்கும் இந்த நாள் உங்களுக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் இருக்கும் ஆரம்பத்தில், ஆனால் லாபம் உண்டு இன்னைக்கு. ஆமாங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாச போராட்டம் நடக்கக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவி உறவில் தாயின் பாசம் ஜெயிக்குதா, மனைவியின் குரல் ஓங்குதா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சது மாதிரி இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. மனைவி பக்கம் பேசுவீங்களா, தாய் பக்கம் பேசுவீங்களா? இந்த நாள் நீங்கள் நீதிபதியாக மாற வேண்டிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி தாய் மூவருக்கும் நீதிபதி இன்னைக்கு கணவன். இன்றைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் இன்னைக்கு உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உடன் பிறந்தவர்களின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்கள், விருட்சக ராசி அன்பர்கள் இன்றைய நாள் எந்த எந்த செயல் ஆரம்பித்தாலுங்க அந்த செயல் வெற்றிகரமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லப்பர் மாதிரி இழுபடாது, சரிங்களா? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஆமாம், அதிகமாக பேசாத, காரியத்தை பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய வேலைக்கு வேகத்துக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னா, ஃபினான்ஸ் விஷயத்தில் இருந்த நெருக்கடி இன்னைக்கு மாறிடுறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனசாந்தம் ஏற்படக்கூடிய நாளாகவும் போட்டியிலே வெற்றி கலந்த நாளாகவும் இந்த நாள் இருக்கும்.
ஆயிரம் பேர் போட்டியில் இருந்தாலும் பரிசு ஒருத்தருக்கு தான். அந்த பரிசு தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பொறுமையின் சிகரம்னு சொல்லலாம். இன்னைக்கு மதி நுட்பத்தோடு நீங்கள் செயல்படுறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையுது. அதில் மாற்றம் இல்லை. தனுசு ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முன்னோர்கள் உங்களுக்கு ஆசீர் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியத்தில் ஆர்வம் மிகுந்து இன்னைக்கு காணப்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் திருப்தி அடையக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சில பல கேள்விக்கெல்லாம் இன்னைக்கு விடை தெரியறதுக்கு வழி இருக்குங்க. நேர்மையை இன்னைக்கு கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாபெரும் பரிசு காத்திருக்கு. மகர ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதிக்கை சாதிக்க பிறந்த நாள்னு உங்களுக்கு சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் சாதனை பண்ணிடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் பழைய நண்பர்களின் உறவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் சற்று மாறும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் கணவன் மனைவி உறவு நெருக்கம் உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தெரிய வரும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அன்பு செலுத்த ஆயிரம் பேர் இருந்தாலும் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் மாறி மாறி அன்பு செலுத்தி, அதே போல் இன்னைக்கு காதலன் காதலியை தேடி, காதலியை காதலனை தேடிங்கிற கதையா இன்றைய நாள் ஒருவருக்கொருவர் மனது மனப்பூர்வமாக மனதை பறிகொடுக்கும் நிகழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காதல் கை கூடக்கூடிய மிக சிறந்த நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய திட்டங்கள் தீட்டுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பயணம் உண்டு, அதனால் வருமானமும் உண்டு. சரிங்களா? ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஈசன் துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.